தில்லையாடி அப்பனின் திருவிளையாடல் படக்கதை. பேராசிரியர் கே அழகராஜா. படம் சங்கர். சோழ மன்னன் திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்திற்கு திருப்பணிகள் செய்து குடமுழுக்கு விழாவை சிறப்பாக நடத்த எண்ணினான்.
சபையோர்களே, இந்த குடமுழுக்கு விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு சிறந்த பக்திமானாகிய நம் அமைச்சர் இளங்காரரை நியமிக்கிறேன்.
மன்னா, நல்ல முடிவு. அன்னை அபிராமி அருளாலும் அமைச்சரின் முயற்சியாலும் அனைத்தும் நலமாக நிறைவேறும்.
இளங்காரரே, திருப்பணிக்கு தேவையான பொன் பொருள்களை நமது கருவூலத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
நன்றி மன்னா. எல்லாம் இனிதாக நிறைவேற அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி இன்று எனக்கிட்ட பணியை தொடங்குகிறேன்.
சுவாமி, உங்கள் முகத்தில் ஆனந்தம் தாண்டவம் ஆடுகிறதே. மன்னர் உங்களுக்கு ஏதேனும் பரிசளித்தாரா என்ன?
ஆமாம், அது மகத்தான பரிசு. திருக்கடவூர் ஈசனின் ஆலய திருப்பணியை நிறைவேற்றும் பொறுப்பை மன்னர் அடியேனிடம் தந்துள்ளார்.
இளங்காரர் திருக்கடவூர் கிளம்பினார். இரவில் தில்லைவனம் என்ற ஊரில் தங்கினார். அப்பொழுது அவரது கனவில் ஈசன் தோன்றினார்.
இவ்வூரில் என் இல்லம் பழுதடைந்துள்ளது, அதை புதுப்பிக்க மாட்டாயா?
கனவு கலைந்து எழுந்த இளங்காரர் மிகுந்த வருத்தமடைந்தார். பொழுது விடிந்ததும் ஊருக்குள் சென்று மக்களிடம் விசாரித்தார்.
இந்த ஊரில் சிதிலமுற்ற சிவன் கோயில் எங்குள்ளது?
அருகில்தான் இருக்கிறது ஐயா.
அனைவரும் கோயிலுக்குச் சென்றனர். கோயிலின் நிலையைக் கண்ட இளங்காரர் திருப்பணி பற்றி மக்களிடம் பேசினார்.
ஐயனே, நாங்கள் எதுவும் செய்ய இயலாத வறுமையில் இருக்கிறோம்.
வருந்தாதீர்கள். இதோ இந்த பல்லக்கில் உள்ள பொருட்களை எடுத்துச் சென்று இந்த கோயில் திருப்பணிகளை தொடங்குங்கள்.
ஓரிரு மாதங்களில் திருக்கடவூர் தில்லைவன ஆலயங்களின் திருப்பணிகள் நடந்து முடிந்தன. இளங்காரர் நாடு திரும்பினார்.
அமைச்சரே, உங்கள் தொண்டு பாராட்டத்தக்கது.
எல்லாம் அவன் அருள் மன்னா.
மன்னரிடம் இளங்காரர் தில்லைவன திருப்பணியை பற்றி விரிவாக கூறுவதற்குள் புறங்கூறுபவர்கள் சிலர் அவரை பற்றி தவறாக கூறினர்.
அமைச்சரே, திருக்கடவூர் கோயில் திருப்பணிக்கான நிதியை தில்லைவன கோயிலுக்கும் செலவழித்தீர்களாமே. என் ஆணையின்றி நீரே முடிவெடுத்தது மன்னிக்க முடியாத குற்றம்.
மன்னா, சிவாலய திருப்பணியை குற்றம் என்று தாங்கள் நினைத்தால் அதற்கான தண்டனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நீங்கள் என்னிடம் அனுமதி பெறாமல் செய்தது குற்றமே. யாரங்கே? இவருடைய கை கால்களை வெட்டுங்கள்.
இறைவா, இதுவும் உன் லீலையே.
இளங்காரரின் கை கால்கள் துண்டிக்கப்படும் போது மன்னன் தமது கண்களில் கடும் வலியால் தவித்தார். உடனே அவரது கண்கள் குருடாகிவிட்டன. அப்பொழுது வானத்திலிருந்து இறைவனது குரல் ஒலித்தது.
இளங்காரர் செய்தது எமக்கு ஏற்ற செயல்தான். அவரது அவயங்கள் சீராகட்டும்.
பக்தரை காக்கும் பரமதயாளா, இந்த ஏழைக்காக சாட்சி சொல்வதற்காக நீரே நேரில் வந்தீரோ?
ஆ, என் பார்வை போய்விட்டது. பெருமானே, இது தங்கள் லீலை என்று உணராமல் ஒரு நல்ல பக்தரை தண்டித்து விட்டேனே. அமைச்சரே, சிவநெறி செல்வரான தங்கள் பெருமை அறியாமல் அவசரத்தில் தவறு இழைத்து விட்டேன். இந்த பாவத்திற்கு எப்படி பரிகாரம் தேடுவேன்?
மன்னா, தில்லைவனத்து ஈசனையே சரணடையுங்கள்.
மன்னன் தில்லைவன ஈசனை துதித்து பல காலம் தவம் இருந்து பார்வையை மீண்டும் பெற்றார். சரணாகத ரட்சகர், சார்ந்தாரை காக்கும் சுவாமி என்ற பெயரை பெற்றார் தில்லைவனநாதர். சிவனருளை அபரிமிதமாக அனுபவித்த இளங்காரர் அமைச்சர் பதவியை துறந்தார். தில்லைவனநாதரின் சேவையில் ஈடுபட்டு துறவியாகி இளங்கார முனிவரானார். பக்தி மிகுதியால் ஆடல் வல்லானிடம் தினமும் உரையாடும் பேறு பெற்றார் இளங்காரர்.
பெருமானே, தில்லையில் ஆடுவது போல் இந்த தில்லைவனத்திலும் தாங்கள் திருநடனம் புரிய வேண்டும்.
இளங்காரா, உன் எண்ணம் ஈடேறும்.
இறைவன் நடனமாட அதை தேவரும் முனிவரும் இளங்காரரும் கண்டு ஆனந்தம் கொண்டனர்.
இறைவா, இந்த எளியனுக்காக உன் திவ்ய ஆடலை காட்டி அருளினாய். இந்த திவ்ய திருஷ்டியைக் கண்ட பிறகு அடியேன் வேறு எதையும் காண விரும்பவில்லை. கருணாகரா, என்னை ஆட்கொள்.
இவ்வாறு வேண்டி ஈசனுடன் ஐக்கியமானார். அன்று முதல் தில்லைவனம் தில்லையாடி என்று வழங்கப்படுகிறது.
இறையருள் பெற்றவர் இறை சேவையிலேயே ஈடுபடுகிறார். வேறு எதுவும் அவருக்கு இன்பம் தருவதில்லை. இறை அனுபவத்தில் உண்டாகும் ஆனந்தத்திலிருந்து அவரால் விலகி இருக்க முடியாது. பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர்.